வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் தேவி லட்சுமி மற்றும் பகவான் விஷ்ணு க்ஷீர சாகரத்தில் சேஷநாகத்தின் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது தேவி லட்சுமி பகவான் விஷ்ணுவிடம் கேட்கிறாள், ஹே பிரபோ, ஒரு பெண்ணின் உடலில் எந்த அங்கம் அவளது மங்களத்துடன் இணைந்துள்ளது? தயவு செய்து பெண்களின் உடல் அங்கங்களின் மங்கள குறிகளைப் பற்றி விரிவாகச் சொல்லுங்கள். அவள் தந்தையின் வீட்டில் மங்களத்தை கொண்டு வருகிறாள். ஒரு மனைவியாக தன் மாமனார் வீட்டுக்கு மங்களத்தை கொண்டு செல்கிறாள். ஒரு தாயாக தன் பிள்ளைகளுக்கு மங்களத்தை அளிக்கிறாள். அதேபோல் அவள் ஒரு மனைவியாக தன் சிறந்த கடமையை செய்கிறாள். ஒரு பெண்ணின் உடல் அங்கங்களிலிருந்தே அவளது நடத்தை மற்றும் மங்களம் தெரியும். இத்தகைய மங்கள குறிகளை உடைய பெண் தன் தந்தை, கணவன் மற்றும் மகனுக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாள். தேவி லட்சுமி கூறுகிறாள், ஹே பிரபோ, நீங்கள் இந்த மகத்தான கதையை எனக்கு கட்டாயம் சொல்ல வேண்டும். நான் இந்த கதையை கவனமாக முழுவதுமாக கேட்பேன் என்றார். எனவே நண்பர்களே, இந்த கதையை நீங்களும் என்னுடன் முழுமையாக கேளுங்கள். பகவான் விஷ்ணு கூறுகிறார், ஹே தேவி, பூர்வ காலத்தில் காஞ்சி நகரத்தில் பக்த தாமோதர் தாஸ் மற்றும் அவரது மனைவி வசித்து வந்தனர். அவர்களின் வீட்டில் அவர்கள் இருவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. இருவரும் மிகவும் கருணை மிக்கவர்களாகவும் பக்தியுடையவர்களாகவும் இருந்தனர். அவர்களின் இயல்பு மிகவும் தாராளமானது. இருவரும் மிகவும் திருப்தியுள்ளவர்களாகவும் பகவான் பக்தர்களாகவும் இருந்தனர். தாமோதர் தினமும் கிராமத்தில் பிச்சை எடுத்து வருவார். அவரது மனைவி உணவு தயாரிப்பாள். அவர்களது வீட்டு வாசலில் யாரேனும் அதிதி வந்தால் அவர்கள் அவருக்கு சேவை செய்வார்கள். அவருக்கு உணவு கொடுத்த பிறகே உண்பார்கள். அதிதி யாரும் வரவில்லை என்றால் அவர்கள் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு அவர்களின் பங்கை கொடுத்து பகவானின் பெயரைச் சொல்லி மகிழ்ச்சியுடன் உணவை அனுபவிப்பார்கள். அவர்களது மனதில் எந்தவிதமான வெறுப்பும் அகங்காரமும் இல்லை. பிச்சையில் எது கிடைத்தாலும் அதனால் திருப்தி அடைவார்கள். அதிகம் என்ற ஆசை கூட அவர்களுக்கு இருக்காது. பிச்சை கிடைக்கவில்லை என்றாலும் ஈசுவரருக்கு நன்றி சொல்லி நீர் குடித்து அமைதியாக தூங்குவார்கள். அவர்களிடம் அமைதியின்மை கூட நெருங்காது. அவர்களுக்கு பகவானிடம் உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் இருந்தது. அதனால்தான் தங்களது ஏழ்மை நிலைக்காக பகவானை ஒருபோதும் குறை கூறவில்லை. பின்னர் ஒரு நாள் தாமோதர் தாஸ் பிச்சை எடுக்க வீட்டை விட்டு வெளியேறினார். வீடு வீடாக அலைந்தாலும் யாரும் அவருக்கு பிச்சை கொடுக்கவில்லை. அன்று அவருக்கு ஒரு தானியங்கூட கிடைக்கவில்லை. ஏமாற்றத்துடன் தாமோதர் தாஸ் தனது வீட்டுக்கு வந்து தன் மனைவியிடம் சொல்கிறார், ஹே பிரியே, இன்று பிச்சையில் ஒரு தானியங்கூட கிடைக்கவில்லை. இன்று பட்டினியாகவே தூங்க வேண்டியிருக்கும். பகவானின் இஷ்டம் இதுவாக இருக்கலாம். அப்போது அவர்களது வீட்டு வாசலில் ஒரு அதிதி வந்து நின்று கூறுகிறார், வீட்டில் யாராவது இருக்கிறீர்களா? நான் ஒரு அதிதி, மிகவும் பசியாக இருக்கிறேன். எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கள். நான் உங்கள் வீட்டு வாசலில் பெரிய நம்பிக்கையுடன் வந்திருக்கிறேன் என்றார். அப்பொழுது தாமோதர் பார்த்தபோது வாசலில் ஒரு மிகவும் வயதான சாது நின்று கொண்டிருந்தார். அவர் மிகவும் பலவீனமாகவும் பசியாகவும் தோன்றினார். அவரை பார்த்து தாமோதர் தாஸ் அவருக்கு நமஸ்காரம் செய்து, ஹே சுவாமி, வாருங்கள், இந்த ஏழையின் வீட்டில் உங்களுக்கு வரவேற்பு உண்டு. இந்த தாசனுக்கு என்ன ஆணை என்று கேட்கிறார். அந்த வயதான சாது கூறுகிறார், ஹே விப்ரவரே, நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் அதிதிகளை மிகவும் மரியாதையுடன் வரவேற்பீர்கள், அவர்களுக்கு உணவு அளிப்பீர்கள். உங்கள் வீட்டு வாசலில் இருந்து யாரும் வெறுமையாக திரும்ப மாட்டார்கள் என்று. அதனால்தான் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் பகவான் விஷ்ணுவின் பெரிய பக்தர். எனவே நீங்கள் எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் ஒரு முஷ்டி அளவு அன்னத்திற்காக உங்கள் வீட்டுக்கு வந்தேன். தயவு செய்து என் பசியை தீர்ப்பீர்களா? நான் பசியால் மிகவும் வாடுகிறேன். பல நாட்களாக நான் உணவு உண்ணவில்லை. எனக்கு இனி நடக்கும் சக்தி கூட இல்லை. எனக்கு அன்னம் கிடைக்காவிட்டால் நான் உங்கள் வாசலிலேயே உயிரை விடுவேன் என்றார். அந்த வயதான சாதுவின் வார்த்தைகளைக் கேட்டு தாமோதருக்கு மிகவும் வருத்தம் ஏற்பட்டது. பிறகு தாமோதர் தாஸ் அவரை தாங்கிக் கொண்டு வீட்டுக்குள் அழைத்து வருகிறார். தாமோதர் தனது மனைவியிடம், ஹே பிரியே, வீட்டுக்கு ஒரு அதிதி வந்திருக்கிறார், அவருக்கு உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இதைக் கேட்ட தாமோதரின் மனைவி, ஹே சுவாமி, வீட்டில் மண்ணால் செய்யப்பட்ட உடைந்த கலம் ஒன்று தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறுகிறாள். தாமோதர் கூறுகிறார், ஹே பிரியே, இந்த வயதான சாது மிகவும் பசியாக இருக்கிறார், நடக்க முடியாத நிலையில் இருக்கிறார். இவர் நமது வீட்டுக்கு பெரும் அதிர்ஷ்டத்துடன் வந்திருக்கிறார். நாம் நம் வீட்டுக்கு வந்த அதிதியை சேவிக்காவிட்டால் நமக்கு மகா பாபம் ஏற்படும். அதிதியை பசியுடன் அனுப்ப முடியாது. தாமோதரின் மனைவி மனதிற்குள் பகவானிடம் பிரார்த்தனை செய்து, ஹே கோவிந்தா, இவ்வளவு கடுமையான சோதனை ஏன் என்று கேட்கிறாள். பின்னர் அந்த சதியின் மனதில் ஒரு யோசனை தோன்றுகிறது. அவள் தன் கணவனிடம் கூறுகிறாள், ஹே நாதா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று அதிதியின் சேவை மிகவும் அன்புடன் நடைபெறும். நீங்கள் அருகிலிருந்து ஒரு கத்தரிக்கோலை கொண்டு வாருங்கள். இந்த வார்த்தைகளைக் கேட்ட தாமோதர் ஆச்சரியப்படுகிறார். உடனே ஓடிச் சென்று அருகிலிருந்து ஒரு கத்தரிக்கோலை கொண்டு வருகிறார். ஹே பிரியே, இதோ கத்தரிக்கோல், இப்போது சொல்லுங்கள், இதைக் கொண்டு அதிதியின் சேவை எப்படி நடக்கும் என்று கேட்கிறார். தாமோதரின் மனைவி கூறுகிறாள், ஹே சுவாமி, நீங்கள் இந்த கத்தரிக்கோலால் என் கூந்தலை வெட்டிவிடுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்டதும் தாமோதர் திடுக்கிட்டார். ஹே தேவி, ஒரு பெண்ணின் கூந்தலே அவளது மிகப்பெரிய அணிகலன். கூந்தல் இல்லாமல் ஒரு பெண்ணின் மங்களமும் குணமும் அழிந்துவிடும். பெண்ணின் நீண்ட கூந்தலே அவளது அழகின் சின்னம். நான் இந்த பாவத்தைச் செய்ய முடியாது. தாமோதரின் மனைவி கூறினாள், ஹே சுவாமி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதுவே பகவானின் விருப்பம் போலும். நீங்கள் தயங்காமல் என் கூந்தலை வெட்டிவிடுங்கள். பிறகு தாமோதர் நடுங்கும் கைகளால் நான்கு பக்கமும் சில கூந்தலை விட்டுவிட்டு நடுவிலுள்ள கூந்தலை வெட்டினார். தாமோதரின் மனைவி அந்த கூந்தலை எடுத்து ஒரு கயிறு செய்தாள்.
ஹே சுவாமி, நீங்கள் இந்த கயிற்றை எடுத்து சந்தைக்குச் சென்று விற்று உணவுப் பொருட்கள் வாங்கி வாருங்கள் என்றாள். தாமோதர் தாஸ் அந்த கயிற்றை எடுத்துச் சந்தைக்குச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக அந்த கயிறு உடனே விற்பனையாகிவிட்டது. கிடைத்த பணத்தால் தாமோதரின் மனைவி மிகவும் தூய்மையாகவும் அன்பாகவும் உணவு தயாரித்தாள். வீட்டுக்கு வந்த அந்த வயதான அதிதியை மரியாதையுடன் ஆசனத்தில் அமரச் செய்தனர். அந்த சாது மிகவும் வயதானவர் என்று நினைத்து தாமோதரின் மனைவி அவருக்கு சிறிதளவு உணவு மட்டுமே பரிமாறினாள். ஆனால் அந்த சாது மிகவும் விசித்திரமானவர். அவர் உண்ணத் தொடங்கியதும் சில நிமிடங்களிலேயே பரிமாறிய உணவை முழுவதுமாக விழுங்கிவிட்டார். அந்த சதி மீண்டும் சிறிதளவு உணவை பரிமாறினாள். சிறிது சிறிதாகச் சாப்பிட்டு அந்த சாது தாமோதரின் மனைவி தயாரித்த முழு உணவையும் வெறுமையாக்கிவிட்டார். பிறகு தனது வயிற்றில் கை வைத்துக் கொண்டு கூறினார், உங்கள் இருவரின் சேவையால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். பல நாட்களுக்குப் பிறகு இன்று நான் இவ்வளவு உணவை பெற்றேன். உங்களைப் பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையே. இன்று என் பசி தீர்ந்துவிட்டது. ஆனால் என் உடல் மிகவும் வயதானது. இன்று என்னால் நடக்க முடியாது. அதனால் இன்று உங்கள் வீட்டிலேயே ஓய்வெடுக்கிறேன். மாலையில் ஒரு பாத்திரம் அரிசி மட்டுமே போதும். இவ்வாறு கூறிய அந்த சாதுவை பார்த்து தாமோதர் கூறினார், ஹே மகாராஜ், நீங்கள் ஓய்வெடுங்கள். நான் மாலை உணவுக்கு ஏற்பாடு செய்கிறேன். இவ்வாறு கூறி தாமோதர் தன் மனைவியிடம் சென்று, ஹே பிரியே, நமது அதிதிக்கு நடக்கும் சக்தி இல்லை. அதனால் அவர் இன்று நமது வீட்டிலேயே தங்குவார். ஆனால் மாலை உணவுக்கு என்ன செய்வோம் என்று கேட்டார். இதைக் கேட்ட தாமோதரின் மனைவி, ஹே சுவாமி, கவலைப்பட வேண்டாம். எனது கூந்தல் இன்னும் இருக்கிறது. நீங்கள் மீண்டும் என் கூந்தலை விற்று சந்தையிலிருந்து பொருட்கள் வாங்கி வாருங்கள் என்றாள். மீண்டும் கத்தரிக்கோலால் சதியின் கூந்தல் வெட்டப்பட்டது. அதிலிருந்து மீண்டும் ஒரு கயிறு செய்யப்பட்டது. தாமோதர் அந்த கயிற்றை எடுத்துச் சந்தைக்குச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக அதுவும் விற்பனையாகிவிட்டது. அந்த பணத்தால் அவர் உணவுப் பொருட்கள் வாங்கி வீட்டுக்குத் திரும்பினார். தாமோதரின் மனைவி மாலை உணவை தயாரித்தாள். அவர்கள் அந்த அதிதியை மரியாதையுடன் அமர வைத்து உணவு பரிமாறினர். அந்த அதிதி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அரிசி மணியையும் விழுங்கினார். பார்த்து கொண்டே முழு உணவையும் உண்டு முடித்தார். பிறகு அந்த வயதான அதிதி கூறினார், அடே சகோதரா, இன்று நான் நன்றாக வயிறு நிரம்பிவிட்டேன். இரவில் இங்கேயே தூங்கிவிடுகிறேன். விடியற்காலையில் எழுந்து செல்கிறேன். இதைக் கேட்ட தாமோதர், சரி மகாராஜ், உங்கள் விருப்பப்படி நீங்கள் இன்று நம் வீட்டிலேயே ஓய்வெடுங்கள் என்றார். அந்த வயதான அதிதி தாமோதரின் வீட்டிலேயே தங்கினார். தாமோதரும் அவரது மனைவியும் அந்த வயதான அதிதியின் சேவையில் ஈடுபட்டனர். அவரது பாதங்களை தடவிக் கொடுத்தனர்.
பாதம் தடவிக் கொடுக்கும்போது இரவு கழிந்தது. அந்த அதிதியும் தூங்கிவிட்டார். அவர் ஒரு மிகவும் அருமையான சாது. உண்மையில் அவர் மூன்று உலகங்களுக்கும் எஜமானர். ஆனால் தாமோதரின் வீட்டில் இலைகளாலான படுக்கையில் தூங்கி அவர் அளவில்லாத அமைதியும் மகிழ்ச்சியும் உணர்ந்தார். அவர் வேறு யாருமில்லை, அவரே அந்த ஸ்ரீஹரி. வயதானவரின் வேடத்தில் தாமோதரின் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அந்த சாது மகாத்மா தூங்குவதை பார்த்து தாமோதர் மெல்லிய குரலில் தன் மனைவியிடம் கூறினார், ஹே பிரியே, இந்த பாபா மிகவும் வயதானவர். இவரது உடல் மிகவும் பலவீனமாக உள்ளது. நாளை காலையில் இவரால் நடக்க முடியாது. நான் நாளை அதிகாலையில் எழுந்து பிச்சை எடுக்கச் செல்கிறேன். நாம் இந்த சாது பாபாவுக்கு உணவு அளித்து சேவை செய்வோம். கண்களை மூடியபடியே அந்த சாது பாபா தாமோதரின் வார்த்தைகளை கேட்டார். அவர்கள் இருவரின் தியாகத்தையும் அதிதி பக்தியையும் பார்த்து பிரபஞ்சத்தை காப்பாற்றும் பகவான் விஷ்ணுவின் கண்கள் நீரால் நிறைந்தன. ஸ்ரீ ஹரி பக்தவத்சலர். அவர் எந்த லீலை செய்தாலும் அதில் அவரது பக்தர்களின் நன்மைதான் இருக்கும். பாதம் தடவிக் கொடுக்கும்போது அவர்கள் இருவரும் அந்த சாது பாபாவின் பாதங்களருகே தூங்கிவிட்டனர். பிறகு அந்த சாது பாபா தாமோதரின் மனைவியின் தலையில் கை வைத்தார். கை வைத்ததும் அந்த சதியின் தலையில் கருமையான அடர்ந்த நீண்ட கூந்தல் முளைத்தது. பிறகு அவர் தாமோதரின் உடலில் கை வைத்தார். அதனால் தாமோதர் புனிதராகவும் ஆரோக்கியமாகவும் ஆனார். நீங்கள் இருவரும் இந்த ஜீவித காலம் முழுவதும் உங்கள் தவத்தை முடித்து வைகுண்டம் செல்வீர்கள் என்றார். நான் நிழலைப் போல் எப்போதும் உங்கள் இருவருடனும் இருப்பேன் என்று கூறி பகவான் விஷ்ணு அந்த இடத்திலிருந்து மறைந்தார். சிறிது நேரம் கழித்து தாமோதரின் மனைவி உறக்கம் தெளிந்த போது அங்குள்ள காட்சியைக் கண்டு அவள் அதிசயித்து திகைத்துப் போனாள். நேற்றைய நிகழ்வுகள் அனைத்தும் அவளுக்கு நினைவிருந்தன. ஆனால் திடீரென எப்படி இந்த நீண்ட கூந்தல் முளைத்தது? இந்த அரிய ஆடைகள், நகைகள், விலைமதிப்பற்ற இரத்தினங்கள், இந்த அரண்மனை, இவை அனைத்தும் எப்படி திடீரென வந்தன? அவள் உடனே தன் கணவனை எழுப்பினாள். தாமோதரும் இந்த அற்புதங்களைக் கண்டு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து யோசனையில் ஆழ்ந்தனர். பிறகு தாமோதர் தன் மனைவியிடம் கூறினார், ஹே பிரியே, நேற்று நம் வீட்டுக்கு வந்த அந்த வயதான சாது எங்கே போனார்? இருவரும் சுற்றிலும் தேடினர். ஆனால் அந்த சாது மகாத்மா எங்கும் காணப்படவில்லை. தாமோதர் மகிழ்ச்சியால் பொங்கி தன் மனைவியிடம் கூறினார், ஹே பிரியே, அவர் யாரோ சாதாரண அதிதி அல்ல. அவரே கருணைக்கடல் பகவான் விஷ்ணு. இந்த எல்லா வளங்களையும் சுதாமாவுக்கு அளித்தது போல் நமக்கும் அளித்துள்ளார். நாம் இருவரும் அவரை அறிந்து கொள்ளவில்லை. பகவான் விஷ்ணு கூறினார், ஹே தேவி, இவ்வாறு தாமோதரின் மனைவி ஒரு பெண்ணின் மிக முக்கியமான அணிகலனாகிய கூந்தலை தியாகம் செய்து தன் பக்தியின் சோதனையில் வெற்றி பெற்றாள். ஒரு பெண்ணுக்கு அவளது கூந்தலே மிக முக்கியமான அணிகலன். இது கங்கை நதியைப் போன்றது. நீண்ட கூந்தல் உள்ள பெண் மங்களத்தை பெறுகிறாள்.
கைகளின் விரல்கள் வட்டமாகவும் நீளமாகவும் மெல்லியதாகவும் இணைக்கும்போது துளைகள் இல்லாததாகவும் மென்மையாகவும் சிவப்பு நிறமாகவும் இருந்தால் அந்த பெண் சுகபோகங்களை அனுபவிப்பாள். நகங்கள் சிவப்பாகவும் மென்மையாகவும் உயர்ந்ததாகவும் மிருதுவாகவும் இருந்தால் அவள் ஐசுவரியம் பெறுவாள். கழுத்தில் நான்கு விரல் அகலத்தில் தெளிவான மூன்று கோடுகள் இருந்தால் அவள் நகைகளால் அலங்கரிக்கப்படுவாள். புருவங்கள் உயர்ந்ததாகவும் மென்மையாகவும் நுண்ணியதாகவும் இணைந்ததாகவும் இருந்தால் அவள் அதிர்ஷ்டசாலியாகவும் புகழ்பெற்றவளாகவும் இருப்பாள். நண்பர்களே, இவ்வாறு பகவான் விஷ்ணுதேவி லட்சுமிக்கு ஒரு பெண்ணின் நீண்ட கூந்தலின் முக்கியத்துவத்தை விளக்கினார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஜெய் மா லட்சுமி என்று எழுதவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.